அம்மா தாயா நீ தன்னை தீருமா ஓராளியா.
அக்கா டீலாம் குடிக்க மாட்டேன் அக்கா. ஆ டீலாம் கிடையாதா இங்கே?
டீயா குடிக்கிறாங்களா?
டீலாங்க. சரி சரி.
வரும் வரும்.
அம்மா பத்து நாள் ஏழு தந்த பரத போர் முடிக்க பரத போர் முடிக்க. அம்மா பாவியின துரியக்க நையா பதினெட்டாம் நாள். அம்மா பத்து நாள் ஏழு தந்த பரத போர் முடிக்க பரத போர் முடிக்க. அம்மா பாவியின துரியக்க நையா.
அந்த பையனை நல்லா உக்காந்து உக்காந்து ஆட சொல்லு. போ.
இந்த பையனவா?
ஆ போ போ.
கண்ணே நீ வருவாய்.
அப்புறம் க இப்போ தம்பி பேச வரும். போ.
கோமாளி அண்ணன்.
ஓ பாப்பா, அடே அத்தூரி சந்தையில அண்ணா நாடக்காரி. அடி அத்தூரி சந்தையில அண்ணா நாடக்காரி ஆப்பி பால வேணாமா உனக்கு ஆக்கி வச்ச கொண்ட வேணாமா?
அவன் நாலு வருஷமா ஆடுறானா, ஆ கேட்க மாட்டேங்கிறான், இப்படி ஆடணும் இப்படி பாடணும்னு.
பையனா?
அடி ஓமலூர் சந்தையில ஒய்யா நாடக்காரி.
இந்த சின்ன பையனா? நல்லா ஆடுறான் கொஞ்சம். அப்படியே சைடாக போய் சொல்லு, வருவான்ல பாடுவான்ல, உக்காந்து உக்காந்து ஆடுறதான்னு சொல்லு. சொல்லிட்டு வந்துடு.
அடி ஓமலூர் சந்தையில ஒய்யா நாடக்காரி, கொய்யா பால வேணாமா உனக்கு கொண்டு கேட்ட பூ வேணாமா?
முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முறையிட்டு பேர்களுக்கு முறையிட்டு பேர்களுக்கு முக்கிய வரதருவா அண்ணா உன்னை வந்து அருள்புரிவா.
பாப்பா கேட்டு மூடு பாப்பா. ஓடி ஓடி ஜாவே.
தந்தா எண்ணி எண்ணி தந்தா எண்ணி எண்ணி வந்தா செய்வருக்கு கருமாரியும் உருவாகும்.
எப்படி ஓகே புள்ள? உனக்கு ஓகேவா?
முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முறையிட்டு பேர்களுக்கு முறையிட்டு பேர்களுக்கு முக்கிய தருவா.
ஆமா.
அடியே சிங்கமண்ணா
அடியா ஆயா பாப்பா, எல்லாம் எங்கடி ஆயா அந்த மாதிரி கிளம்பி கிளம்பி வராங்க.
என்னடா? ஆ ஏய் என்னண்ணா உனக்கு வேவுதா?
சிரிக்காத, வாயில கொசுப்பு வந்துக்கு போது பாப்பா.
ஏன்டா ஆவகட்ட முண்டம்?
வாயில கொசுப்பு வந்துக்கிட்டு குழலுக்காரர் வாய் அப்புறம் குழல விட்டு தான் எடுக்க முடியும்.
அப்படியா?
மத்தவர இந்த பொண்ணுக்கு சம்பளமே கிடையாது, இருக்கிற பணமே போதும். இது பணத்தை வச்சு என்ன செலவு பண்ண தெரியுமா? என்ன பண்ண தெரியும்?
ஆ
எடுத்து நாளைக்கு டேபிள் போய் மீன் வாங்கி சாப்பிடுது.
அது மட்டும் தான் தெரியும் உனக்கு.
உனக்கு சொல்றேன், பொம்பளைன்னா அடக்கம் ஒட்டக்கமா இருக்கணும்.
ஆமா உனக்கு தான்.
இப்படி திறந்து போட்டு வராதடி, கேட்டு மூடு.
அப்படியா? எதுடா திறந்து போட்டிருக்குது? ஏன்டா டங்கு டிங்கு மாதிரி என் டவுலு கேப் மாதிரி.
ஏய், மரியாதை கெட்டு போயிடும்.
ஏய் யாருக்கு?
என்னை பத்தி தெரியல, பையனை பார்த்தா பொசு பொசு தான் இருப்பேன்.
ஆ
மொத்த பசிக்கிட்டு வேலை விட்டு போயிருவேன்.
அண்ணா
அண்டான்னு கூப்பிடாது பாப்பா.
ஏன்டா தூர் வேம்பலகான்?
அடி சேலத்து ஊம்பழகி வேம்பழகி பாப்பா.
ஏய் அண்ணா அப்படி சிங்கார மேடையில
சத்தமா பேசி கொட்டங்களும் சாப்பிட்டே இல்லையா?
அண்ணா இந்த மேடையில ஒரு வயசு பொண்ணு வந்திருக்குன்னு என்னை பார்த்தா எப்படா தோணுது?
அப்படி
ஆளுக்கார புண்டவாயா?
எங்க விக்குதா? இப்படி இப்படி வா பாப்பா.
ஏன்டா?
நான் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நானும் எல்லா ஊருக்கும் கூத்தாட போயிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
சேலம், மேச்சேரி, மேட்டூர், இந்த பக்கம் புடுக்கடிச்சாம்பாளையம், இந்த முடுக்கடிச்ச அம்மாளையும் எல்லா ஊருக்கும் போயிருக்கிறேன்.
ஏய் ஆ ஆ
ஆனா எந்த கடையிலுமே அந்த மாதிரி பண்டத்தை விற்கல பாப்பா.
நல்லா கேட்டுக்க மத்தாளக்கார மாமா, நல்லா கேட்டுக்க. இந்த ஓமலூர்ல ஒரு ஆயா பச்சாயா.
ஓ
ஆமா, அந்த ஆயா பேரு பச்சை தெரிஞ்சுல அந்த ஆயா.
ஆமா.
ஆமா, அந்த ஆயா பேரு வந்து பச்சாயா.
பச்சாயா.
அந்த ஆயா பொச்சு மாரியே இருக்குதுடா பாடுறா. ஆமா, அந்த வாய் பாரு.
எங்க ராட்டி விட்டிய என் வாய் பார்த்து அப்படியே இருக்குது.
ஏன்னா ஆமாண்ணா, ஏன்னா நானா இருந்தேன்னா வச்சுக்க, இந்நேரம் முருங்கை மரத்துல தூக்கு போட்டு செத்துருப்பேன்.
இல்லன்னா அப்படிதான் இருக்கும். அதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன பார்த்து இப்படி கேட்டே பாப்பா.
அண்ணா அண்ணா, நீ பாடையில போவாயா?
இப்படி வா. ஆமா, நான் பாடையில போறேன். இந்த செல்ல பிள்ளை குட்டியில முன்னாடி பத்து பேர் பொறாடி பத்து பேர் பொறி அடிச்சிட்டு போங்க.
அண்ணா, நான் அப்படி சொல்ல வரல. அண்ணா, நீ பாடல் ரசிப்பு தன்மை.
ஓ நசிக்கணும், ஓ ரசிக்கணும்.
ஆமா
அப்படியா பாப்பா?
ஆ ஆமாடா.
பாட்டு பாடணும். எந்த மாதிரி பாப்பா பாட்டு வேணாம்?
எனக்கா என்ன கேட்டுடா?
கேட்டு மூடு பஸ்ட். ஓ அந்த ஜன்னலை மூடு.
ஓ, இந்த சனல சொன்னியா?
உனக்கு பாட்டு பாடணும்.
ஆமா.
ஆ சந்தையில மீன் வாங்கி புள்ள தலசால நீ. ஏய் சந்தையில மீன் வாங்கி புள்ள தலசால நீ தலமனசி. கொத்தமல்லி கொத்த வேண்டி புள்ள குத்த போற காம குத்து.
எக்ஸ்ட்ரா உழைக்கிறோம்.
அண்ணா, இந்த பாட்டு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ஆ எப்படி
அடி என் ஊரு தூத்துக்குடி, நான் தர்ற சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா.
நல்லா ஆட்டு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தர்ற சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா.
யாரு நானா?
என் சூத்தக்கடி மாமா.
என்னடி ஆகமத்தை முண்ட, நான் எதை வேணாலும் கடிப்பேன். ஆனா அம்மா மட்டும் கடிக்க மாட்டேன் பாப்பா.
ஏன்டா அழுக்கார புண்டவாயா அந்த மாரி நீ பாடுற?
அடி வனத்தில மீன் இருக்க, மதுரையில நான் இருக்க. அடி வனத்தில மீன் இருக்க புள்ள மதுரையில நான் இருக்க.
ஆமா ஆமா ஆமோய்.
நீ ஒரு பட்டணம் போனால் நீ குட்டி பொட்ட நாயை சீண்டாதாடி.
ஏய் யாரா?
மனத்தில மீன் இருக்க புள்ள. அடி பட்டணம் போனாலும் நீ குட்டி பொட்ட நாயி.
ஓ ஏய்.
அண்ணா பாபா தேரே ஊட்டாண்ட நான் வர காட்டி நான் விட மாட்டேன்.
அம்மா
பாபா தேரே ஊட்டாண்ட நான் வர காட்டி நான் விட மாட்டேன்.
சாது
ஜான் பாப்பா டக்கு சாயந்தரம் போய் நக்கு.
ஓ தேவனுக்கு சொல்ற.
ஆமா, நீ என்ன நினைச்ச
சரி பாப்பா. என்னது ஐஸ்கிரீம்? வெள்ளை ஐஸ்கிரீம் வேணுமா?
அண்ணா?
அம்மா
அடி அண்ணா நகர் ஆண்டாளு நான் ஐநா வர்றேன் கோபாலு. ஐடி எப்படி எதுக்கு வேணா ஆண்டாளு. இது நம்மாளு வேணடா கோபாலு, இது நம்மாளு வேணடா கோபாலு. சின்னக்கா சின்னக்கா சின்னக்குதான் அந்த சீட்டு பேண்டை மேல ஒரு கணக்குதான்.
ஓய்
சின்னக்கா சின்னக்கா சின்னக்குதான் அந்த சீட்டு பேண்டை மேல ஒரு கணக்குதான். கவர்மெண்ட் தின்னு போட்டா தலைவலிதான் மாமே.
அப்படித்தான் தலைவலிக்குது இப்ப
அண்ணா அந்த கவர்மெண்ட் தின்னு போட்டா தலைவலிதான் மாமே.
பாப்பா.
ஏ அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணா துணி என்னாச்சி?
அதுக்கு தானே நான் கூத்துக்கே வரதில்ல.
இல்ல நான் தப்பாவா பாடிவிட்டேன்.
ஆ ஐயோ உன் வாயில ஒரு டைம் கூட தப்பா வரது வரல.
அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணங்காவல் என்னாச்சி?
ஆ ஷோ காதுல இப்ப ஃபெயிலரா போச்சு, என்ன பண்றது?
அப்படி இல்லைன்னா இந்த துணி என்னாச்சுன்னு கேட்டேன்.
போலீஸ் கிட்ட போய் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இப்ப துணி இப்ப பழசாச்சு, அதெல்லாம் நியூ மாடல்.
இங்க பாரு எப்படி இருக்குதா. ஓ லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் காலம்.
ம் கம்பி விட்டா உள்ள குத்தாது.
ஏய் அண்ணா வளவளன்னு பேசுனா வாய் கெடு.
ம் ஆ வாய் கேடு, வருஷம் ஒரு பிள்ளை பெத்தெடுத்தா உடம்புக்கு கேடு.
ஆமா ஏய்
அதனால நீ சின்ன புள்ளையா இருக்கிற அப்படி ரெண்டு மட்டும் அழகா பெத்துக்கிட்டு கடை பாப்பா,
அப்படிங்கிற.
இல்லைன்னா திணறி போடுவ.
ஆ அண்ணா எப்படி தெரியுமா?
சரி
திருப்புகழ் என்பது ஆறெழுத்து.
ஆறெழுத்து.
ஆறெழுத்துக்குரியதான் திருப்புகழ்.
திருப்புகழ்.
திருப்புகழை இட்டுதான் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதன்.
அருணகிரிநாதரை துணை சென்றவர் ஆண்டவர் முருகன்.
ஆண்டவன் முருகன்.
ஆண்டவர் முருகன் பிறந்ததா சரவண பொதிகை.
சரி.
சரவண பொதிகை என்றால் கங்கை.
கங்கை.
கங்கை தளித்ததோ ஈசன்.
ஈசன்.
ஈசன் அறுவதா ரிஸ்வம்.
ரிஷிபம்.
ரிஸ்வத்துக்குரியதா பிரம்மா.
பிரம்மா.
பிரம்மாய் மனைவி சரஸ்வதி.
சரஸ்வதி.
சரஸ்வதி கையில் இருப்பதா வீணை.
வீணை.
வீணை குறிதா நாதம்.
நாதம்.
நாதத்துக்குரியதா சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதம் செய்வதா அதிர்வம்.
அதிர்மம்.
அதிர்வாளிக்கு பிறந்ததா சக்கரம்.
சக்கரம்.
சக்கரம் என்றால் ஆளி.
ஆழி.
ஆளி என்றால் அலை கடல்.
அலைக்கடல்.
அலை கடல் மத்தியில் குடியிருக்கும் நமோ நாராயணமூர்த்தி.
சரி. அம்மா.
இவர் மார்பில் தங்கில் இருக்கும் மலர் மகை மகாலட்சுமி சொல்லக்கூடிய நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கற்கணம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு புராணம்.
சரி அம்மா. மகாலட்சுமி. சரி. வேதம், சரி. ஆமாம்மா. சரி. புராணம்.
அண்ணா, அது மட்டுமல்ல, அரிது அரிது ஒரு பாரா பிரபஞ்சத்தில் ஒரு மானிடரா பிறப்பது அரிது.
ஆ சரி. ஆமா. பிறப்பது அரிது.
ஒரு மானிடரா பிறந்தால் மட்டும் போதாது, ஒரு பெண்ஜல் நீக்கி ஒரு ஆணா பிறப்பது அதோட அரிது.
போதாது. ஆமா. அரிது.
ஒரு ஆணா பிறந்தால் மட்டும் போதாது, கூன் குருடு சப்பானை பேதை ஊமை கற்று கற்றுக்கொண்டு நீக்கி பிறப்பது மகா அரிது.
போதாது. ஆமா. மகா அரிது. சரிம்மா.
அது மட்டுமல்ல, அம்பு வித்தை, ஆயுத வித்தை, ரத குதிரை ஏற்றம், இதெல்லாம் கற்று பிறப்பது மகா அரிது.
ஆ சரி. மகா அரிது.
அப்படிப்பட்ட கற்றவருக்கும் மற்றவருக்கும் கருணகிரி நகர உடையவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா. ஆமா. சரி. போடு ஜோரா கை தட்டு.
அண்ணா, ஆ
இல்ல கை தட்டு சொல்றான் தாய பாரு.
ஏண்டா ஏன் அவங்க அப்படியெல்லாம் தட்டு ஏன் தட்டுறாங்கன்னு என்கிட்ட கேக்குற நீ?
இல்ல அந்த கைவாட்டு அப்படி அடுக்குது. இல்ல வட்டை தட்டி தட்டி அந்த ஓட்டம் வருது இப்ப.
இல்ல அண்ணா, அது வந்து அவங்கவுங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கை தட்டுவாங்க.
அம்மா. சரி. ஆ ஓ, ரொட்டி ஒரு மாதிரி போடுவாங்க, அவங்க சட்டி ஒரு மாதிரி போடுவாங்க.
ஆமா, ஆ அந்த மாரி எப்படி தெரியுமா நினைச்சுக்கிட்டாங்களா?
சரிவா. ஆ
இந்த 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 பெருமாள் கோயிலா, இந்த பெருமாள் கோயில் அடுத்த வருஷம்,
ஆமா.
கறி போடல தெரியல, அது கறி போடல பெருமாள் கோயில் தான்.
ஏய் பெருமாள் கோயில்ல அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் போடுன்னு வேண்டிக்கிட்டாங்க.
சரி.
எப்படி வேண்டிக்கிட்டாங்க?
எப்படி அம்மா?
ஒருத்தர் எப்படி வேண்டிக்கிட்டாங்க?
எப்படி?
நான் இப்படி கை தட்டுறேன், ஒருத்தர்
ஆ ஆ
இப்படி கை தட்டுறது வேண்டிக்கிட்டாங்களா?
சரிம்மா.
அதனாலதான் வேண்டுதல் கை தட்டுதல்.
சரி, அவங்க ஊரு அவங்க கோயில் அவங்க வேண்டுதல், நம்ம என்ன பண்ண முடிச்சோம்?
ஆ அதுக்கு என்ன நீ நக்கிற?
இதெல்லாம் நல்லா இருக்காது. அப்புறம் நம்ம கிட்ட கிட்ட மரத்துல ஏறி போடுவோம். அப்புறம்
அண்ணா அது மட்டுமல்ல, எப்படி தெரியுமா அண்ணா, ஒரு ஊர்ல இருந்தா அண்ணா கட்டி வைக்கணும், வெட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும்.
எப்படி அம்மா? சரி சரி, ஆமா, சரி.
அது என்னன்னா
ஒரு ஊருன்னு கட்டி வைக்கணும், அதுதான் தெய்வம். ஒரு ஒயின் ஷாப்பை கட்டி வைக்கணும், நல்ல ஒயின் ஷாப்பை
ஏய் என்னடா ஏன்டா ஆவகட்ட முண்டான்?
அப்படியே பக்கத்துல வெட்டி வைக்கணும், ஆட்டுக்கறி வெட்டி வைக்கணும்.
ஆ இல்ல இவனால எதுல அடிச்சாதான் ஆவாது.
என்ன பண்ணு, ஒரு மாசமா ஒரு மாசம் பக்தியா இருக்கிறோம்.
அண்ணா அப்படி இல்ல, எப்படி தெரியுமா அண்ணா கட்டி வைக்கணும்னு தெரியுமா அண்ணா?
ம் சரி, என்ன மாதிரி?
ஒரு ஊர்ல இருந்தா ஒரு கோயில் கட்டி வைக்க வேண்டும்.
சரி, ஓர் ஊரில் இருந்தா ஒரு கோவில் கட்டி வைக்க வேணும்.
ஆமா அண்ணா நட்டு வைக்கணும்னு தெரியுமா அண்ணா?
சரி அம்மா. சரி அம்மா.
ஒரு கோயில் இருந்தா,
சரி,
கோவில் இருந்தா அண்ணா ஒரு குளம் வெட்டி வைக்க வேண்டும்.
ஆமா. ஓ, ஒரு குளத்தை வெட்டி வைக்க வேணும்.
ஆமா அண்ணா நட்டு வைக்கணும்னு தெரியுமா அண்ணா?
சரி அம்மா. என்னம்மா?
ஒரு குளம் இருந்தால் ஒரு மரம் நட்டு வைக்க வேண்டும்.
சரி, ஓ, ஒரு மரம் நட்டு வைக்க வேணும்.
ஆமா ஆமா அண்ணா அதுதானே அது, தெரிஞ்சுக்கிட்டியா?
சரி அம்மா. சரி அம்மா. அப்படி இருந்தாலும் சரி, எப்படி
அப்படி இருந்தாலும் அது மட்டுமல்ல, அரியும் சிவனும் ஒன்றென காட்டி அண்ணா, அரியும் சிவனும் ஒன்றென காட்டி நெல்லும் பதரும் ஒன்றென கூட்டி.
அம்மா?
அண்ணா
இதுக்கு என்ன விளக்கம்?
எப்படி தெரியுமா அண்ணா?
எப்படி?
நம்ம பயிர் நட்டு வைக்கிறோம், அப்புறம் அறுவடை பண்றோம், நெல்லு விளைஞ்சொன்னேன் அண்ணா அது என்ன வருகிறது?
சரி, அறுவடை பண்றோம். ஆமாம்மா. எப்படி?
நெல்லும் பதிரும் தான் இருக்கிறது.
ஆமாம்மா.
ஆமா அது போய் பதிர தூக்கி விட்டுறோம்.
சரி சரி,
தூக்கி விட்டு மேட்டுக்கு என்ன இருக்கும்? நெல்லு மட்டும்தான் இருக்கும்.
நெல்லு மட்டும்தான் இருக்கும்.
ஆமா அண்ணா நெல் என்ன பண்றோம்?
எப்படி?
போய்
என்னம்மா?
மிஷின்ல கொடுத்து அரைக்கிறோம்.
சரி அம்மா.
அண்ணா அது நெல்லு மட்டுமா வருகிறது?
இல்ல.
இல்ல அண்ணா அது அரிசியா ஆயிருது.
எப்படி? ஓ, நெல் அரைத்தால் அது அரிசியா மாறுகிறது.
ஆமா அரிசி மட்டுமல்ல, அதுல பதிரும் உமி இருக்கும்.
சரி, எப்படி? சரி, எப்படி?
அண்ணா உமி என்றால் அது வந்து உமி இல்ல.
ஆமா, உண்மை அல்ல.
ஆமா உமி என்றால் அது உமையவள்.
எப்படி அம்மா? ஓ, உமையவள்.
ஆமா அண்ணா அரிசின்னு தெரியுமா?
சரி. ஆமாம்மா, அரிசி இல்லை.
அது அரிசி இல்ல. ஆமா அண்ணா அரி சி அரி சி.
எப்படி? ஆமா ஆமா சி ஆமா.
அண்ணா அரி என்றால் பகவான்.
எப்படி? ஓ, அரி என்றால் பகவான்.
ஆமா அப்படி என்றால் அப்படி சி என்ன தெரியுமா?
சரி ஆமாம்மா.
அரிசி.
ஆமா.
சி என்றால் சிவன்.
சரி. ஓ, சிவபெருமான்.
ஆமா, அதுதானே அர்த்தம்.
சரியம்மா, உண்மைதான். அப்படி இருந்த போதும்.
அப்படி இருந்துட்டாலும் இந்த சபை நாடி வந்தேனே, என் பேர் என்ன தெரியுமா?
ஆ சரி, என்ன
எப்பறா என் கோண சுத்து கோமாளி பையான்னு. அண்ணா எங்கண்ணா போற?
கூத்தாடு கூட்டு வந்து என்ன இப்படி திட்டத்தை கூட்டு வந்தியா?
இல்ல
ஏய் வாத்தியார் கூட்டு போறேன்.
வாணா.
நம்ம வாத்தியார் வர்றாரு.
வண்டியில வரும்போது என்ன சொன்ன? கார்ல வரும்போது
ஏய், நீ போறதே போகணும்.
இல்ல
நான் போவேன்.
சொல்றது கேள்றா. புள்ள சாத்திரி போறதே போ.
சரி, அப்ப இது ஊன் பேக் தான்.
ஓம் பேக் எடுத்துட்டு போறது யார குழாய்க்கு?
அது இப்ப ஓன் பேக் இது.
டேய், ஓம் பி கருப்பு பி.
இது சிவப்பு.
ட்ரெயின் விட்டு போனா ட்ரெயின் இங்க நிக்காது.
அம்மா, அப்படிதான் வீண் வார்த்தை வேண்டாம்.
அண்ணா,
காலம் கண் போனது, கடமை பொன் போனது.
ஆமா அண்ணா,
சரி,
அண்ணா சோதி மதி மதனே.
ஏன் தூக்கம்? ஊசி நாளைக்கு கவர்மெண்ட்ல போட்டுக்கலாம்.
அண்ணா நட நடந்த பின்ன சட கொடுங்க. அண்ணா தோழி பெண்ணு அடிநானே. அண்ணா நட நடந்து அண்ணா, என் பேரோ சுந்தரி தோழிப்பெண்.
எப்படி அம்மா? ஓ, உனது பேரோ சுந்தரி தோழி பெண்.
அண்ணா அப்படி இருந்துட்டாலும் ஏதோ காரணமா என் ராணி அம்மா வரவழைத்தது.
ம், இருந்து போதும். கண்டிப்பா அம்மா.
ஆமா, ஓடி ஓடி சென்று பார்க்கலாம் அண்ணா.
அப்படியா விட்டம்மா.